நவபாஷாணத்தில் அடுத்தது பார்க்குறது வந்து கௌரி பாஷாணம் சொல்லுவாங்க. நம்ம மஞ்சள் கலரில் வர்றது. இது நம்ம சும்மா ஒரு பெரிய கட்டி வச்சுருக்கோம், சாம்பிள் கொஞ்சம் எடுத்திருக்கோம். இது வந்து நம்ம கௌரி வந்து ஒரு 4 கிலோவில் செய்திருக்கேன். அதில் கொஞ்சோண்டு எடுத்திருக்கோம். இதுவும் சேம் தான். நம்ம லிங்கத்தில் எப்படி எடுத்து காட்டியிருக்கோமோ அதில் வந்து கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன் ஆய்வுக்காக. எப்படி இருக்குது பாருங்கள். இதுவும் அதே தான், உருகி வந்து கட்டியிருக்கு. அதே போல் இது கௌரி தானான்னு பார்க்கலாம். நம்ம தேய்ச்சாலே கௌரி வந்து உங்களுக்கு தெரியும், மஞ்சள் கலரில் வர மாதிரி. இங்கே வந்து இந்த டிஷ் அப்படியே தேய்ச்சி காட்டும் பாருங்கள். இதுவும் சேம் ஒரே தான். கௌரிக்கு என்ன மருத்துவ பலன் இருக்கோ அதே தான். நம்ம முறையாக சித்தர் முறைப்படி சித்தர் நூலில் என்ன சொல்கிறாங்கன்னா கௌரி பாஷாணத்தை சுத்தி பண்ணி கட்டியிருக்கோம். இதுவும் அதே தன்மை தான். எல்லாமே உரைச்சிங்கன்னா அந்த கல் போல் பளபளப்பாக வரும். எப்படி இருக்கு பாருங்கள், ஷைனிங் வந்து மஞ்சள் கலரில் வந்து தக்க தக்க தக்கன்னு இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். இதுவும் வந்து நம்ம முதல் ஸ்டெப்பு தான். எல்லாமே சேர்த்து நம்ம தனித்தனியாக புடம் போட்டிருக்கோம், வேறு எதுவும் கிடையாது. இதுவும் உருகும், நெருப்புக்கு புகையும், நூல் புகையாக போயிட்டே இருக்கும். நம்ம அடுத்தது வந்து மேற்கொண்டு புடம் போட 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 வந்து நெருப்புக்கு நல்லா வந்து நிற்கும். இதுவும் நம்ம நவபாஷாண சிலைக்காக செய்யப்படும். நவபாஷாண லிங்கம் செய்யறதுக்காக தனித்தனியாக ஒவ்வொரு பாஷாணத்தையும் சுத்தி பண்ணி நம்ம குருஜனியில் வந்து சுருக்கு கொடுத்து புடம் போட்டு எடுத்திருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம லிங்கம் பார்த்துருக்கீங்க, இது பூரம் பார்த்துருக்கீங்க. இப்போ இதை வந்து கௌரி காட்டுறோம். இது அடுத்ததுலேருந்து ஒவ்வொரு பாஷாணத்தை தனித்தனியாக நம்ம ரெடி பண்ணி பார்க்க போகிறோம். இதே போல் இதை ஃபயர் பண்ணியும் பார்க்க போகிறோம். இது கௌரி தானான்ற மாதிரி இதையும் செக் பண்ணி நம்ம பார்க்கலாம். உருக்கி காட்ட போகிறோம். அதுலேருந்து ஒரு பீஸ் தான், இல்லை உடச்சி கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதிலே கூட தட்டி எடுத்துக்கலாம். இதையும் நம்ம வந்து ஃபயர் பண்ணி காட்டுறோம். எல்லாமே வந்து பாறாய் போல் கட்டியிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், கல் போல் அந்த கட்டி இருக்கிறது. உருகி கட்டுற முறைகள் தான் எல்லாமே. இப்போ இதை தட்டுறோம். இது கௌரி தானான்ற மாதிரி இதையும் செக் பண்ணி பார்க்கலாம். ஃபயர் பண்ணி பார்ப்போம், எரிஞ்சு போடும். இதெல்லாமே முதல் புடம் தான். ஓரளவுக்கு கால் கட்டு ஆயிருக்குன்னு வச்சுங்களேன். பூரண கட்டு கிடையாது, கால் கட்டு. இது மேற்கொண்டு நம்ம புடம் போட சொல்லி பூரண கட்டு ஆகும். இதையும் நம்ம ஃபயர் பண்ணி காட்டுறோம். பட்டவனே கௌரி பாருங்கள் எந்த அளவுக்கு அப்படியே உருகி அதே போல் முத்து போல் ஆயிடுச்சுங்களா. எப்படி உருண்டையாக வருது பாருங்கள். எல்லாமே நவபாஷாணத்துக்கு ஏற்ற மாதிரி லப்பர் போல் இணையும். இது பாருங்கள், கையில் எடுத்து உருட்டலாம் லப்பர் போல். எல்லாமே அந்த குருஜி நீரோடது தான். ஐடிகிரியாக இருக்கிற பாஷாணம் எல்லாமே சேர்ந்து உருகி இதே போல் மெழுகு பதத்துக்கு வரும், புகையும் திருப்பி உருகி கல் போல் மாறிடும். நம்ம முதல்ல பார்த்தது எப்படி கல் போல் இருந்தது, இப்போவும் கல் போல் டைட்டாக இருக்குது. இதை நம்ம கத்தி வச்சுக்கிறனா கூட வராது. நம்ம ஏற்கனவே எல்லா நவபாஷாணத்தையும் என்ன சொல்கிறோன்னா கத்தி வச்சு சொல்கிறோன்னா கூட வராது, வந்து அந்த டைட்னஸில் இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள்.
அந்தளவுக்கு ஒரு ஹார்ட்னஸ்ஸாக இருக்கிறது தான். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா உருகி காட்டுறோம் பாருங்கள். இது மொத்தமே ஃபயர் பண்ணி காட்டுறோம். இது பாஷாணம் தாண்டப்போ எரிஞ்சு ஓடும், உருகும், மெழுகாகும், புகையும். உருகாமலாம் பாஷாணம் வந்து டைரெக்டாக புகையாது. இந்த பாஷாணம் எல்லாமே எரிஞ்சு எப்படி போகுது பாருங்கள். உங்களுக்கு அந்த கௌரி போகிறதே வந்து மஞ்சள் புகை தான். உங்களுக்கு எல்லாருக்குமே கௌரி பாஷாணத்தை பற்றி தெரியும். உருகி கொஞ்ச நேரத்தில் சுத்தமாக ஆவி ஆகிடும். இந்த அளவு நெருப்பு கொஞ்சம் கொஞ்சமாக நிற்கிது. சுத்தமாக புகஞ்சி ஓடிடுச்சு. இது மேற்கொண்டு நம்ம மடக்கி 2-3 புடம் போக சொல்ல அரைக்கட்டு, கால் கட்டு, பூரண கட்டாக ஆகும். நம்ம நவபாஷாண சிலைக்கு வந்து பூரண கட்டு கொண்டு போகிறது. ஏன்னா ஒரு பாஷாணம் வந்து ஒன்றுத்து ஒன்று உருகணும். சில பாஷாணம் வந்து ஹை டிகிரியாக இருந்தாலே அந்த ஒரு டிகிரிக்கு இது மாறணும். அப்போ நம்மளுக்கு எல்லாமே சேர்ந்து ஒரே டிகிரிக்கு வரதுக்காக இதை நான் பக்குவப்படுத்தியிருக்கேன். அதுபோல் ஒவ்வொரு பாஷாணத்தையும் வந்து உருக சொல்ல இந்த குறிப்பிட்ட டிகிரியில் சேர்ந்து எல்லாமே உருகணும். நவபாஷாண சிலையில் ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னாக்கா, இப்போ வீரம் எடுத்துட்டிங்கன்னா வீரம் வந்து நம்மளுக்கு இதே டிகிரியில் தான் உருகணும். பூரம் எடுத்தால் பூரம் இதே டிகிரிக்கு வரணும். ஹை டிகிரியாக இருந்த பாஷாணத்தையும் நம்ம லோ டிகிரி கொண்டு வரணும். இப்போ லிங்கம் கட்டிங்கன்னா நான் சில இதில் வந்து உருகி கம்பி ஊற்ற சொல்ல வந்து நம்ம பட்டியில் வச்சு உருக்குனாலுமே அந்த லிங்கம் புகையிலை. அப்போ அந்த டிகிரி பார்த்திங்கன்னா 1000 டிகிரிக்கு மேலே போகுது. அதை இது கூட மிங்கிள் பண்ண சொல்ல உருகாது, அது கல்லு கல்லாக தனியாக நிற்கும். அப்போ நம்ம இந்த பாஷாண முறையில் வந்து சிலை செய்கிற முறையில் சேர்ந்து உருகணும். அது ஹை டிகிரியை பாஷாணமும் இந்த டிகிரிக்கு வரணும், லோ டிகிரியில் பாஷாணமும் குறிப்பிட்டது இந்த உருகு நிலைக்கு வரணும். அப்படி இருக்க சொல்ல தான் ஒரு பாஷாணமாக எல்லாமே சேர்ந்து உருக்கி ஒரே சிலையாக வார்க்க முடியும். இது எல்லாமே நம்ம வந்து உருக்கு முறையில் செய்யணும் சிலையை. அதுக்குண்டான ஆய்வு தான். நன்றி, வணக்கம். சென்னையிலிருந்து Baskaran.